ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் விஜயாம்மா. மாடி தோட்டம் எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுருக்கோம். அதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது not rose பூ நல்லா பூக்கும். இப்போ வந்து பூத்துலாம் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் துளிர் எடுத்து வந்திருக்கு. இது பச்சை மிளகா, பச்சை மிளகா, பச்சை மிளகா நல்லா காய்க்குது. நல்லா காய் நல்லா இது பண்ணிகிட்டு இருக்குது. இது ஒரு மல்லி செடி. இது பாரிஜாதம், நிறைய பூத்துட்டு இப்போ தான் ஓஞ்சிருக்குது. மறுபடியும் பூ பூக்க போகுது. இது சாமந்தி, இப்போ பூ பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது சோளக்கதிர், மல்லிச்செடி நிறையா வச்சுருக்கேன். இது கத்திரிக்காய், இது எடுத்து காட்டுறேன். கத்திரிக்காய் நிறைய பிஞ்செல்லாம் விட்ருக்கு. நல்லா புரியில் வாங்கிட்டு வந்து போட்டு விதை இது. கத்திரிக்காய் எல்லாம் இருக்குது. காயெல்லாம் நிறையா போடும் இதில். பச்சை மிளகா, நெய் மிளகா, இது நெய் மிளகா. இது நல்லா நேரம் காலையில் தான் நிறையா பறிச்சுட்டேன் நான். இது டில்லி சம்பங்கி. சாமந்தி, இது ஒரு சாமந்தி. எல்லாம் பூக்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. இது வந்து அடுக்கு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு கலரு, நல்லா அழகாக இருக்கும். அதிலே ஒரு பச்சை மிளகா செடி இருக்குது. இது மல்லி, மல்லி பூ பூத்துரு முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து இப்போ பவளமல்லி. காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும் பவளமல்லி. காலையில் இப்போ எல்லாம் பூத்ததெல்லாம் நான் பெறக்கிட்டேன். இப்போ வந்து இப்போ பவளமல்லி நான் அவ்வளோ நல்லா பூக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். தினம் வீட்டுக்கு பூஜை ரூமுக்கு எங்களுக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்குது. இது டிசம்பர், இது ஒரு கலர் நல்லாயிருக்கும். டிசம்பர் கலர் பூக்குது. காலையில் தான் பறித்தேன். இது ஒரு மல்லி. இது ஒரு சாமந்தி. இது கத்திரிக்காய். கத்திரி பிஞ்செல்லாம் போட்டு ஓஞ்சிருச்சு. நிறைய காய் பறிச்சிட்டேன். இது அவுத்திக்கீரை. இது அவரைக்காய். அவரைக்காய் நிறைய காய்ச்சுது. எல்லாம் பறிச்சிட்டேன். டெய்லி வீட்டுக்கு சமையலுக்கு பறிச்சிட்டோம்.
இது கொத்தமல்லி. இது கொத்தமல்லி போட்டு 20 25 நாள் ஆகுது. கொத்தமல்லி இன்னும் பறிக்கலை, அப்படியே வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி நல்லா வரும். நான் அவ்வளோ இதுவாக போடுவேன். கிச்சன் வேஸ்ட்டு எல்லாம் போட்டு வீட்லேயே தயார் பண்ணுறேன். கிச்சன் வேஸ்ட்டு, வாழைப்பழத்தோல், வெங்காயத்தோல் எல்லாம் ஊற வச்சு ஊற்றுறேன். ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம்லாம் மக்குனது. கிச்சன் வேஸ்ட்டு நிறையா பண்ணுறேன். இது ஒரு கத்திரிக்காய்.
Aloe vera.
Aloe vera. இது ஒரு ஆலோவேரா. எல்லாமே எங்களுக்கு வந்து செடிக்கு தான் இது நான் இப்போ உபயோகப்படுத்துகிறேன். ஆலோவேரா வெயில் சீசன்லலாம் இதை கட் பண்ணி நல்லா தண்ணியில் ஊற போட்டு கரைச்சி எல்லா செடிக்கும் ஊற்றுவேன். ஒவ்வொரு நேரம் மிக்சியில் கூட அடித்து ஊற்றுவேன். இது மஞ்சள் கனகாம்பரம். இது வந்து அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் வச்சேன், இன்னும் பூ வரல. வச்சு 2 வருஷம் ஆகுது. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம். மஞ்சள் கனகாம்பரம் நல்லா நிறைய பூத்துருச்சு மஞ்சள் கனகாம்பரம். இது மல்லி. இது ஒரு ரோஸு. இது ஒரு பாரிஜாதம். நிறையா பூக்கும். கொடி, முல்லைக்கொடி நிறையா பூக்கும். எங்களுக்கு பூஜைக்கு நிறையா தேவைப்படும் முல்லைக்கொடி. இது ஒரு மல்லி. மல்லி. இது ஒரு மல்லி. இந்த பக்கம் இப்படி எடு, இப்படி எடுத்து. இது மல்லி. இது ஒரு மல்லி. மல்லி நல்லா பூக்கும். டெய்லி செடினா எனக்கு அவ்வளோ உயிர் சின்ன வயசுலேருந்து. செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி எங்கள் வீட்டில் வளர்க்குறோம் நாங்கள். வெள்ளை செம்பருத்தி இது நல்லா நல்லா வாஸ்து பூ கூடன்னு சொல்கிறாங்க. நல்லா வளருது. உள்ளுக்குள்ளே நல்ல சாணி உரம், நல்லா மக்குனது எல்லாமே போடுவேன். இது ஒரு பிளான்ட்டு நல்ல எல்லோ கலரில் பூக்கும். எல்லோ கலரில் பூக்கும், நல்லா இதாக இருக்கும். கனகாம்பரம். கனகாம்பரம். இது ஒரு மல்லி. இதுவும் மல்லி. இது பச்சை மிளகா. இது ஒரு மல்லி. இது ஒரு கனகாம்பரம். இது ஒரு செம்பருத்தி. செம்பருத்தி அந்த பூவை காட்டுங்கல்ல. செம்பருத்தி. இந்த பிளான்ட்டு நல்லா ரொம்ப ஆக்கி நல்லா பூக்குது.
இதாக இருக்குது ரொம்ப இது. இந்த ஒன்று இது என்ன? இந்த எடுத்து இது எல்லாத்தையும் எடுத்து இதற்கு இது இந்த நித்தியமல்லி. நித்தியமல்லி நல்லா 2 முழம் பூக்கும். டெய்லி டெய்லி 2 முழம் பூக்கும் நித்தியமல்லி.